நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில ஒரு விழிப்புணர்வு தேவைதான். ஆனா அது எப்ப வரும்னு யாருக்குமே தெரியாது. இந்த கதையை கேட்டு முடிச்சதும் கூட வரலாம். அதுக்கு முன்னாடி ElakkiyaVenkat சேனலை Subscribe பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு புகழ்பெற்ற ஓவியர் வாழ்ந்து வந்தார். அவருடைய முழு நேர வேலையுமே ஓவியம் வரைகிறது தான். அப்படிப்பட்ட அந்த ஓவியர் ஒரு நாள் இதுவரை இல்லாத அற்புதமான ஓவியம் வரையணும்னு நினைச்சு வரையவும் ஆரம்பிச்சாரு. அவர் ஓவியம் வரைந்து கொண்டு இருக்க அந்த அழக அவரது சீடன் அருகில் அமர்ந்தபடி ரசித்து கொண்டும் விமர்சித்துக் கொண்டும் இருந்தான். அந்த ஓவியர் அவ்வளவு அற்புதமான ஓவியம் வரையும் ஆற்றல் கொண்டவர். ஆனால் என்னவோ அன்னைய தினம் அவர் வரைந்த ஓவியம் சரியாக வரவில்லை. ஓவியனின் பிரதான சீடனுக்கு மிகவும் வருத்தம். காரணம், அப்படி ஒரு மோசமான ஓவியத்தை அவரது குரு இதுவரைக்கும் வரைந்து அவன் பார்த்ததே இல்லை. எதையுமே மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் மிக சரியாகவும் செய்யக்கூடியவர் நமது குரு. அப்படி இருக்க அவருக்கு இன்று என்ன ஆயிற்று? தனது மனதிற்குள்ளே நினைத்து கொண்டான் அந்த சீடன். அந்த சீடனின் மனம் இவ்வாறு நினைக்க அந்த சீடன் மனதில் நினைத்ததை முகத்தில் படித்தார் குரு. சீடனின் எண்ணத்தை புரிந்து கொண்டவராக அந்த குரு மேலும் பல வகையில் அந்த ஓவியத்தை அழகுபடுத்த முயற்சி செய்தான். ஆனால் நடந்தது, அந்த ஓவியம் மேலும் மேலும் மோசமான நிலையிலேயே காணப்பட்டது. சீடனோ அது சரியில்லை இது சரியில்லை என்ற விதத்தில் தலையை ஆட்டிக்கொண்டே இருக்க இறுதியில் எல்லா வண்ணங்களும் தீர்ந்து போகும் நிலைக்கு வந்தது. உடனே அந்த ஓவியர், அன்பு சீடனே, போய் கொஞ்சம் வண்ணங்கள் தயாரித்து கொண்டு வா என கூறினார். உடனே அந்த சீடனும் குருவின் ஆணைப்படி எழுந்து சென்றான். குருவோ அந்த ஓவியத்தில் இருக்கும் அமைப்பை துல்லியமாக சிறிது சிறிதாக மாற்றிக்கொண்டே வந்தார். சற்று நேரம் கழித்து அந்த சீடன் வந்தான். வந்தவனுக்கோ ஒரே ஆச்சரியம். காரணம், அந்த ஓவியம் மிகவும் அற்புதமாகவும் நேர்த்தியாகவும் முடிந்திருந்தது. அதனை பார்த்ததும் உடனே சீடன் தன் குருவிடம் இவ்வளவு அழகாக மாறியதை எண்ணி, குருவே, ஓவியம் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் அமைந்து விட்டதே, இது எப்படி சாத்தியமானது என. இந்த ஓவியம் அப்போதே அழகா வந்திருக்கும், ஆனா அது சரியா வராததுக்கு ஒரு சின்ன தடை இருந்துச்சு. அந்த தடை நீதான்னு சொன்னார். உடனே சீடன், என்ன நானா? தாங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை. நான் உங்கள் சிஷ்யன் அல்லவா? நான் எந்த வகையில் உங்களுக்கு தடையாக இருக்க முடியும் என்று கேட்டான் அந்த சீடன். சீடனின் அந்த வார்த்தையை கேட்ட குரு புன்னகைத்தபடியே, தனது அருமை சீடனே, நான் உண்மையில் உன்னை தடை என்று கூற காரணம் நீ எனது அருகில் இருந்ததே. நீ எனது அருகில் இருந்ததால் எனக்குள் ஒருவித உறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது.
சீடன் முன் இருக்க ஓவியம் அழகாக வர வேண்டும் என்ற பதற்றம் எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அந்த பதற்றம் ஓவியத்தின் அழகை கெடுத்தது. ஒரு படைப்பு நேர்த்தியாக வர வேண்டும் என்றால் பக்கத்தில் இருந்து விமர்சிக்க யாரையும் அனுமதிக்க கூடாது. அப்போதுதான் உள்ளத்தில் அமைதி கிடைக்கும். அந்த அமைதி இருந்தால்தான் நம்ம செய்யும் காரியங்கள் அனைத்தும் அற்புதமாக முடிவடையும். ஒருவேளை செய்யும் செயலில் மன அமைதியுடன் செய்ய முடியவில்லை எனில் அந்த படைப்புகள் சரிவர அமையாது. எனவே நீ வெளியே சென்ற அந்த நேரத்தில் எனது தடைகள் அனைத்தும் விலகியதாக நம்பினேன். மேலும் எனது தனிமை ஒரு விதமான அமைதியை அளித்தது. அதுவே அந்த ஓவியம் ஒழுங்காக அமைய வழிவகை செய்தது என்றான். எல்லோருக்குமே பல திறமைகள் இருக்கும். ஆனா ஏன் பலரால வெற்றி பெற முடியல? காரணம் பயம். இது சரியா வருமா? சந்தேகம். நம்மளால இத செய்ய முடியுமா? மற்றவங்க என்ன நினைப்பாங்க? அவமானம், பழைய தோல்விகளின் நினைவுகள், இவையெல்லாம் நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருப்போம். வெளியில யாரும் எதுவும் சொல்லலைன்னாலும் நாமளே நம்மள கட்டுப்படுத்தி கொள்கிறோம். இத நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாருங்க. எப்ப மனம் அமைதி அடையுதோ, எப்ப பயம், சந்தேகம், மத்தவங்க பற்றி யோசிக்காம தூக்கி எறிகிறோமோ, அப்போதான் நம்ம உள்ளங்கையில இருக்கிற சக்தி முழுமையா வெளிவரும். சுருக்கமா சொல்லணும்னா நம்ம வெற்றிக்கு தடையா இருப்பது வெளியிலலாம் இல்ல, நாம தாங்க. நம்மள தடுக்கிற அந்த மனசுதான். அந்த மனசுல இருக்கிற அந்த தடைகள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டா வெற்றி நம்மள தேடி வரும். இது போன்ற உணர்வு பூர்வமான கருத்துக்கள் நிறைந்த கதைகளை தெரிஞ்சுக்க சேனலை Subscribe பண்ணுங்க. நான் உங்கள் ElakkiyaVenkat.